18. முதல்வரானார் MGR. மத்தியில் திமுக ஆதரவு ஜனதா அரசு அமைந்துவிட்டதால் நெருக்கடி நிலையின்போது திமுக அமைச்சர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. திமுகவுக்கும் அப்படியொரு எண்ணம் இருந்தது. காரணம், மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயணன் உள்ளிட்ட ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் அனைவருமே திமுக அமைச்சர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள், சர்க்காரியா விசாரணை ஆணையம் எல்லாமே அரசியல் காழ்ப்புணர்வுடன் போடப்பட்டவை என்று பேசியிருந்தனர். அதை உறுதி செய்வது போல ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மீது போடப்பட்டிருந்த பரோடா வெடிகுண்டு வழக்கு, சுப்பிரமணியன் சுவாமி மீது போடப்பட்டிருந்த அந்நியச் செலாவணி வழக்கு, பிரகாஷ் சிங் பாதல் மீது போடப்பட்டிருந்த கிரிமினல் வழக்கு ஆகியவற்றை மத்திய அரசு வாபஸ் பெற்றிருந்தது. ஆனால் திமுக மீது போடப்பட்டிருந்த வழக்கு விஷயத்தில் மொரார்ஜி அரசு எந்தவித முடிவையும் எடுக்கவில்லை. உள்நோக்கத்துடன் போடப்பட்ட வழக்குகள் என்பதால் அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜெயபிரகாஷ் நாராயணன் வலியுறுத்தியும் மொரார்ஜி கண்டுகொள்ளவில்லை. அதற்கு காரணம் இருந்தது. அப்போது திமுக வசம் ஒரேயொரு MP மட்டுமே. ஆனால் அதிமுகவின் வசம் 19 MPக்கள். MGRம் தன்னை மொரார்ஜிக்கு ஆதரவானவராகவே காட்டிக்கொண்டதோடு மத்திய அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை தரத் தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். ஜனதா அரசு பல கட்சிகளின் கூட்டணி. எப்போது வேண்டுமானாலும் பிரச்னைகள் வரக்கூடும். ஆட்சிக்கே ஆபத்து என்ற நிலை வருமானால் அதைச் சமாளிக்க அயதிமுகவின் 19 MPக்கள் உதவக்கூடும். ஒருவேளை கருணாநிதியின் மீதான வழக்குகளை வாபஸ் பெற்றால் அது MGRக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும். எல்லாவற்றையும் யோசித்தே திமுக மீதான வழக்குகளை வாபஸ் பெறும் விஷயத்தில் ஆர்வம் செலுத்தாமல் இருந்தார் பிரதமர் மொரார்ஜி தேசாய். டெல்லியின் பாராமுகம் திமுகவில் இருந்த சில முக்கிய தலைவர்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. போதாக்குறைக்கு MGRஇன் அயதிமுக தமிழக அரசியலில் முக்கிய சக்தியாக வளர்ந்திருப்பது நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக தெரியவந்தது. எதிர்காலம் குறித்த பயம் வந்தவர்கள் எல்லோரும் திமுகவில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள முடிவு செய்தனர். அவர்களில் முக்கியமானவர் திமுகவின் பொதுச்செயலாளராக இருந்த நெடுஞ்செழியன். திமுக தலைவர் கருணாநிதி தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று கட்சிக்குள் அதிருப்தியாளர்கள் குரலெழுப்பத் தொடங்கினர். கடந்த காலங்களில் கழகம் பெற்ற வெற்றிகளுக்கு எப்படி கட்சி தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டதோ அதைப் போலவே சமீபத்திய தோல்விக்கும் கழகத் தலைமையே பொறுப்பேற்க வேண்டும் என்பது கருணாநிதி அதிருப்தியாளர்களின் வாதம். கருணாநிதிக்கு எதிராக கையெழுத்து வேட்டையும் தொடங்கியது. உடனடியாக தலைவர் பதவியில் இருந்து விலகுவதாக ஏப்ரல் 10, 1977 அன்று பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியனுக்கு கடிதம் எழுதினார் கருணாநிதி. இதனையடுத்து பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியனும் தன்னுடைய பதவியில் இருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்தார். திமுகவுக்குள் பலத்த குழப்பம் நிலவியது. நிலைமையைச் சமாளிக்க திமுக செயற்குழு கூடியது. அதில் கலந்து கொண்ட உறுப்பினர்களின் கடுமையான வற்புறுத்தல்களுக்குப் பிறகு திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி.
வீரமணியின் ஏற்பாட்டில் கருணாநிதியும் நெடுஞ்செழியனும் பெரியார் திடலில் சந்தித்து பேசினர். இதனையடுத்து இருவரும் தத்தமது ராஜினாமா கடிதங்களை திரும்பப் பெற்றனர். விவகாரம் தற்காலிகமாக தீர்க்கப்பட்டது போல இருந்தது. மூன்றே நாளில் மீண்டும் பிரச்னை வெடித்தது. ஏப்ரல் 15 1977 அன்று நெடுஞ்செழியனிடம் இருந்து திமுக தலைமைக்கு கடிதம் வந்தது. கருத்து வேறுபாடுகளின் காரணமாக தி.மு. கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உள்பட நான் வகித்துவரும் எல்லாப் பொறுப்புகளில் இருந்தும் விலகிவிடுவதாக தீர்மானித்துவிட்டேன். அவரை தொடர்ந்து மேலும் சில முக்கிய தலைவர்கள் திமுகவில் இருந்து விலகினர். க. ராசாராம், சே. மாதவன், இராம. அரங்கண்ணல் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். விரைவில் புதிய கட்சி தொடங்கப்போவதாகவும் செய்திகள் கசிந்தன. விலகலின் பின்னணியில் எம்.ஜி.ஆர் இருக்கிறார் என்றொரு செய்தி. இல்லை இல்லை, தினத்தந்தி அதிபர் சி. பா. ஆதித்தனார் இருக்கிறார் என்றொரு செய்தி. உடனடியாக முரசொலியில் கடிதம் எழுதி நெடுஞ்செழியனுக்கு அழைப்பு விடுத்தார் கருணாநிதி. ஆனாலும் தனிக்கட்சி தொடங்குவது என்பதில் நெடுஞ்செழியன் உறுதியாக இருந்தார். திமுகவைச் சேர்ந்த சிலர் தன்னுடைய மனத்தை நோகடிக்கும் வகையில் கடிதங்கள் எழுதி வருவதாக காரணம் சொன்னார் நெடுஞ்செழியன். திமுக மூன்றாவது முறையாக பிளவைச் சந்திப்பதை திராவிடர் கழகம் விரும்பவில்லை. ஆகவே சமாதான முயற்சிகளில் திராவிடர் கழகத் தலைவர் மணியம்மை ஈடுபட்டார். பகிரங்க அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டார். அதில் திமுகவை அழிக்க இந்திரா காந்தி கட்டவிழ்த்துவிட்ட கொடுமைகளையும் அடக்குமுறைகளையும் எதிர்கொண்டபோதும் துவளாமல் இருந்த திமுக தற்போது பிளவு என்ற ஆபத்தில் சிக்கியிருப்பது கவலையளிப்பதாக உள்ளது என்று கூறிய மணியம்மை, திமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற திராவிடர் கழகத்தின் விருப்பத்தையும் பதிவு செய்தார். இதனையடுத்து கருணாநிதியும் அன்பழகனும் நெடுஞ்செழியனுக்கு பகிரங்க அழைப்பு விடுத்தனர். செயற்குழு மூலமும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முரசொலி மூலமாக நெடுஞ்செழியனுக்கு கடிதம் எழுதி அழைப்பு விடுத்தார் கருணாநிதி. ஆனாலும் நெடுஞ்செழியன் தனது முடிவை மாற்றிக் கொள்ள தயாராக இல்லை. ஏப்ரல் 27 1977 அன்று தியாகராய நகரில் நெடுஞ்செழியன் ஆதரவாளர்கள் ஒன்று கூடி ஆலோசனைக் கூட்டம் ஒன்றை நடத்தினார். அதன் முடிவில் மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புதிய அரசியல் அமைப்பை தொடங்குவது என்று தீர்மானம் செய்யப்பட்டது. அதன் பொதுச்செயலாளராக நெடுஞ்செழியன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொருளாளராக க. ராசாராம், கொள்கை பரப்புச் செயலாளராக சே. மாதவன், அமைப்புச் செயலாளராக இராம. அரங்கண்ணல் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மக்கள் திமுகவின் தொடக்க விழா பொதுக்கூட்டம் மே 8 1977 அன்று சென்னை திருவல்லிக்கேணி தேரடி தெருவில் நடைபெற்றது. அதில் நெடுஞ்செழியன் பேசினார். அறிஞர் அண்ணா காலத்தில் வெற்றிக்கு மேல் வெற்றி பெற்று வந்த கழகம், கலைஞர் கருணாநிதி தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு தோல்விக்கு மேல் தோல்வியைப் பெறுவானேன்? 1971 பொதுத்தேர்தலில் திமுகழகம் பெருவெற்றி பெற்றதற்கு அடிப்படை காரணம் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். அவர்களின் செல்வாக்கும் புகழும் உழைப்புமே ஆகும். கலைஞரின் தலைமையில் பொதுமக்களுக்கு வெறுப்பும் அருவருப்பும் ஏற்படத் தொடங்கின. அதன் விளைவாக திண்டுக்கல் இடைத்தேர்தல், கோவை சட்டமன்ற நாடாளுமன்ற இடைத்தேர்தல்கள், புதுவை மாநில பொதுத்தேர்தல் ஆகியவற்றில் திமுகழகத்துக்கு படுதோல்விகள் ஏற்பட்டன.
கலைஞர் கருணாநிதி அவர்களின் தலைமையில் இயங்கி வந்த தமிழக ஆட்சி 8 குற்றச்சாட்டுகளுக்கு ஆட்பட்டு குடியரசுத் தலைவரால் கலைக்கப்படுவதற்கு காரணம் முழுக்க முழுக்க அவரே ஆவார். கழக தலைமையின் போக்கிலே மாற்றம் ஏற்படாவிட்டால் கழகம் விரைவில் அழிந்து போக இடம் ஏற்பட்டுவிடும் என்ற எண்ணம் கழக முன்னணி தலைவர்களிடையே ஏற்பட்டது. கழகத் தலைவர், கழக பொதுச் செயலாளர், கழகப் பொருளாளர் ஆகியோர் பதவிகளை விட்டு இறங்கி வந்து தொண்டர்களாக இருந்து கழகத்தை தூக்கி நிறுத்த பாடுபடுவது நல்லது என்ற கருத்து வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள கலைஞர் கருணாநிதி மறுத்துவிட்டார். அதன் பிறகே கழகத்தை விட்டு வெளியேறிவிடுவது என்ற முடிவுக்கு நான் வந்தேன். அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட விளைவுதான் ம.தி.மு. கழகத்தின் தோற்றமாகும். இந்த கழகத்தில் தனிநபர் வழிபாடு இருக்காது. நான் என்ற சொல் ஆதிக்கம் செலுத்தாது. நாம் என்ற சொல்தானாட்சி புரியும். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது முறையாக பிளவுபட்டிருந்தது. திமுகவின் பொதுச்செயலாளராக இருந்த இரா. நெடுஞ்செழியன் கட்சியில் இருந்தே விலகிவிட்டதால் திமுகவுக்கு புதிய பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழல் உருவாகியிருந்தது. அதன்படி திமுகவின் பொருளாளராக இருந்த பேராசிரியர் க. அன்பழகன் கட்சியின் புதிய பொதுச்செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1977 ஜூன் மாதத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதற்கான வேலைகளில் அனைத்து கட்சியினரும் ஈடுபடத் தொடங்கினர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அபார வெற்றி பெற்றிருந்த அயதிமுக பலத்த உற்சாகத்துடன் தேர்தலை எதிர்கொள்ள தயாரானது. கடந்த தேர்தலில் அடைந்த அதிர்ச்சி தோல்விக்கும் சட்டமன்ற தேர்தலில் மருந்து போட்டுக்கொள்ள தயாரானது திமுக. நாடாளுமன்ற தேர்தலுக்குப் பிறகு திமுகவுக்கும் ஜனதா கட்சிக்கும் இடையே சுமூகமான உறவு இல்லை. வழக்குகள் வாபஸ் பெறும் விவகாரத்தில் முறுக்கை காட்டிய மொரார்ஜி திமுகவுடன் கைகுலுக்குவதில் துளியும் விருப்பமில்லாமல் இருந்தார். சரண் சிங், சந்திரசேகர் போன்ற தலைவர்கள் திமுகவுடனான கூட்டணியையே விரும்பினாலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை விட 2 இடங்கள் கூடுதலாக பெற்றிருந்ததால் திமுகவை கொஞ்சம் அலட்சியமாகவே பார்த்தது ஜனதா. அதேபோல மத்தியில் ஜனதா அரசு அமைந்த பிறகு காங்கிரஸ் கட்சியிடம் இருந்து மெல்ல மெல்ல விலகிய அயதிமுக மொரார்ஜியுடன் நட்பு பாராட்டத் தொடங்கியது. காங்கிரசுடன் உறவு பாராட்டுவது மொரார்ஜியை ஆத்திரமூட்டும் செயல் என்று கருதிய MGR காங்கிரசிடம் இருந்து விலகியே இருந்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ அயதிமுகவுடன் அணி அமைக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அதே மனநிலையில் இருந்தது. பலத்த குழப்பங்களுக்கு மத்தியில் அரசியல் கட்சிகள் ஆளுக்கொரு அணியில் சேர்ந்து கொண்டன அல்லது அணியை உருவாக்கிக் கொண்டன. ஒவ்வொரு அணியும் உருவான விதம் வினோதமாகவே இருந்தது. நெருக்கடி நிலையை கடுமையாக எதிர்த்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதை தீர்மானம் போட்டு ஆதரித்த அயதிமுகவும் கூட்டணி அமைத்துக் கொண்டன. திமுகவுடன் நல்ல உறவில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திடீரென அணி மாறியதற்குச் சொன்ன காரணம் வித்தியாசமானது. திமுகவின் முக்கிய தலைவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் மீது சர்க்காரியா கமிஷன் விசாரணை செய்து கொண்டிருக்கும்போது திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்திட நாம் உடந்தையாக இருக்கக்கூடாது.
இதே சர்க்காரியா கமிஷன் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில்தான் திமுகவுடன் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. திமுகவுடன் அணி அமைக்க ஜனதா கட்சி முன்வராததால் தனித்து தேர்தலை சந்திக்க தயாரானது திமுக. அதற்கு திராவிடர் கழகம் தனது தார்மீக ஆதரவை அளித்தது. பெரியார், அண்ணா ஆகியோரின் உயிர்நாடிக் கொள்கையான வகுப்புவாரி இட ஒதுக்கீடே தேவையில்லை என்று வலியுறுத்தும் அயதிமுக பதவிக்கு வருமானால் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே திமுகவுக்கே வாக்களிக்க வேண்டும் என்று திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி. வீரமணி அறிவித்தார். தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மணலி கந்தசாமி திமுகவுக்கு ஆதரவாக இருந்தது. ஜனதா கட்சியும் தனித்து போட்டியிட தயாரானது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தது. இதற்கிடையே புதிதாக உருவாகியிருந்த மக்கள் திமுகவின் பொதுக்குழு மே 27 1977 அன்று கூடியது. 1977 ஜூன் மாதத்தில் நடைபெற இருக்கும் பொதுத்தேர்தலில் மக்கள் தி.மு.க. போட்டியிடுவதில்லை என்றும் அறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை ஏற்று கலைஞரின் தி.மு. கழகத்தை எதிர்க்கும் அ.இ.அ.தி.மு. கழக கூட்டணியின் வேட்பாளர்களுக்கு ஆதரவளிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இத்தனைக்கும் மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு 10 தொகுதிகளை ஒதுக்கினார் எம்.ஜி.ஆர். ஆனாலும் கட்சி போதுமான அளவுக்கு வளர்ச்சியடையாத காரணத்தால் தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை என்று அறிவித்தார் நெடுஞ்செழியன். நேற்றுவரை இன்னொருவர் முதலமைச்சராக வேண்டும் என்று பிரசாரம் செய்த எம்.ஜி.ஆர். இந்த தேர்தலில் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று பிரசாரம் செய்தார். கட்சி தொடங்கிய புதிதில் அவருக்கு மிகவும் உதவியாக இருந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் எம். கல்யாண சுந்தரம். தற்போது அவர் எம்.ஜி.ஆரிடம் இருந்து விலகி காங்கிரஸ் அணியில் இணைந்துவிட்டதால் அவருடைய இடத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பி. ராமமூர்த்தி பிடித்துக் கொண்டார். தேர்தல் பிரசாரம் இருதரப்பிலுமே பலமாக இருந்தது. கழக மாமணிகள் வெற்றி பெற்றிட ஓயாது உழைத்திட வாராய் என் உடன்பிறப்பே. உன் உழைப்பில்தான் இருக்கிறது கழகத்தின் வெற்றி. உன்னைத்தான் நம்பியிருக்கிறது இந்த கழகம் என்றார் கருணாநிதி. ஜூன் 12 1977 மற்றும் ஜூன் 14 1977 ஆகிய தேதிகள் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடந்தது. 15ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. தமிழகம் இதுவரை சந்திக்காத வித்தியாசமான தேர்தல் முடிவு அன்றைய தினம் வெளியானது. அயதிமுக 130 இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தது. திமுகவுக்கு 48 இடங்களே கிடைத்திருந்தன. காங்கிரஸ் கட்சிக்கு 27, ஜனதாவுக்கு 10, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 5, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 12, ஃபார்வர்டு பிளாக் 1, முஸ்லிம் லீக் 1 என்ற அளவில் தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருந்தது. வாக்கு சதவீதம் என்று பார்த்தால் அயதிமுகவுக்கு 30.37 சதவீதமும் திமுகவுக்கு 24.89 சதவீதமும் ஜனதா கட்சிக்கு 16.66 சதவீதமும் வாக்குகள் கிடைத்திருந்தன.
எனினும் தமிழக ஆட்சியை அயதிமுகவிடம் கோட்டை விட்டிருந்தது திமுக. 1967 இல் திமுக, சுதந்திரா கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழரசு கழகம், நாம் தமிழர் இயக்கம் போன்ற பல கட்சிகளைக் கொண்ட அணியை உருவாக்கி, மாணவ சமுதாயத்தின் ஏகோபித்த ஆதரவுடன் தேர்தலைச் சந்தித்த திமுகவுக்குக் கிடைத்த தொகுதிகள் 138. ஆனால் திமுகவில் இருந்து தனியே பிரித்து வந்து, மார்க்சிஸ்ட் என்ற ஒற்றை கட்சியோடு மட்டும் கூட்டணி அமைத்த எம்.ஜி.ஆருக்கு 130 தொகுதிகள். எம்.ஜி.ஆர் அருப்புக்கோட்டை தொகுதியிலிருந்தும் மு. கருணாநிதி அண்ணா நகர் தொகுதியிலிருந்தும் வெற்றி பெற்றிருந்தனர். இதில் எம்.ஜி.ஆரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட சுயேச்சை வேட்பாளர்கள் அனைவரும் டெபாசிட் இழந்தனர். இன்னொரு வினோதம் என்னவென்றால் சில மாதங்களுக்கு முன்பு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரேயொரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்த திமுக, தற்போது 48 இடங்களை வென்றது. ஊழல் புகார்கள், விசாரணை கமிஷன், பத்திரிகை விமரிசனங்கள், எம்.ஜி.ஆரின் எதிர்ப்பு என எல்லாவற்றையும் மீறி திமுக 48 இடங்களை பிடித்திருப்பது அந்தக் கட்சியின் கடுமையான உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்று எழுதியது துக்ளக் பத்திரிகை. கட்சி தொடங்கிய ஐந்தாவது ஆண்டில் ஆட்சியை பிடித்தது அயதிமுக. ஜூன் 30 1977 அன்று ஆளுநர் மாளிகையில் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் எம்.ஜி.ஆர். இதற்காக அவர் எடுத்துக்கொண்ட நாள்கள் 15. காரணம் மிச்சமிருந்த படப்பிடிப்புகள். அவருக்கு ஆளுநர் பிரபுதாஸ் பட்வாரி பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். பிறகு மற்ற அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர்.
எம்ஜிஆரின் முதல் அமைச்சரவை இதுதான்.
1971 இல் உருவான திமுக அமைச்சரவையில் தன்னை சுகாதாரத்துறை அமைச்சராக்க வேண்டும் என்று கோரினார் எம்.ஜி.ஆர். ஆனால் தரப்படவில்லை. தற்போது முதலமைச்சரானதும் எம்.ஜி.ஆர் தன்வசம் வைத்துக்கொண்ட துறைகளுள் ஒன்று சுகாதாரத்துறை. திமுக எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தது.